இந்தியா இங்கிலாந்து மோதும் அதாவது நாளை முதல் ஓடிஐ மேட்ச் திடீரென விலகிய ரோஹித் பிசிசிஐ வந்துட்டு ஒரு அதிரடி செக்மேட் வச்சிருக்காங்க. அலறிய டீம் இங்கிலாந்து என்று தான் சொல்லணும். ஓகேங்க, இந்தியா வர்சஸ் இங்கிலாந்து மோதும் மிகப்பெரிய சீரிஸ் போய்கிட்டு இருக்கு. டி டுவெண்ட்டி சீரிஸ் ஐந்து போட்டி கொண்ட டி டுவெண்ட்டி சீரிஸில் இந்தியா நாலு நங்கு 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 நங்குன்னு இங்கிலாந்தை மிதிச்சு வயிற்றுலேயே சட்னியை எடுத்துட்டாங்க என்றே சொல்லலாம் வெளியே. அண்டு இளம் பிளேயர்கள் வந்துட்டு வேற லெவலில் ப்ளே பண்ணிட்டாங்க, எலகண்டாக ப்ளே பண்ணி அந்த சீரீஸை ஜெயிச்சிட்டாங்க என்றே சொல்லாங்க. அண்ட் அபிஷேக் சர்மா அதிரடி சர்மா என்றே சொல்லலாம். அடிச்சு அடியில் பார்த்தீங்கன்னா தவங்கு தவங்குன்னு தவங்கி போயிட்டாங்க இங்கிலாந்து டீம். அண்டு கடைசி மேட்ச் எல்லாம் அந்த ஐந்தாவது டி டுவெண்ட்டி போட்டியில் அடிச்சாரு பாருங்க. உங்கள் வீட்டு அடியா எங்கள் வீட்டு அடியான்னு தெரியலைங்க. அட்டி பத்து ஓவரில் சதம் கன்வெர்ட் பண்ணார். ஓகே, இது ஒரு பரம் இருக்க மீண்டும் ஒரு மரண பீதியை ஏற்படுத்தியிருக்காங்க என்றே சொல்லலாம் டீம் இங்கிலாந்துக்கு. அண்ட் அபிஷேக் சர்மாவும் ஸ்குவாடில் ஆடாயிருக்கார், ஓடிஐ ஃபார்மட் ஸ்குவாட். அவர் எப்படி ஆடாயிருக்காரு அது குறித்து இதற்கு முன்பு வீடியோ போட்டிருக்கேன், பார்க்கலன்னா பாருங்கள். பட் இந்த சூழலில் ட்ரெஸ்ஸிங் ரூமில் ஒரு மிகப்பெரிய மோதல் ஏற்பட்டுக்கிட்டே இருக்குங்க. அதாவது டீமில் இருக்கும் சக வீரர்கள் hardik pandya உள்பட இளம் வீரர்கள் உள்பட அந்த ஓடிஐ ஸ்குவாடில் இடம் பிடிச்சிருந்தாங்க இல்லையா, ரிஷப் பண்ட் உள்பட. ஏன்னா சமீபத்தில் நம்ம rohit sharma அணுகுண்டு மாதிரி ஆயிட்டாருங்க. குண்டு குண்டு குலோப் ஜாம் அந்த மாதிரி குண்டு குண்டுன்னு கொழுக்கு முழுக்குன்னு இருக்காருன்னு வைங்களேன். பட் அவருக்கு விளையாடவே தெரியல. Batting total out of form. சமீபத்தில் டொமஸ்டிக் cricket போய் அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு வந்தாருங்க. ஒன்றுமே புரியலை. சின்ன சின்ன பவுலர்ஸ்லாம் விக்கெட் எடுக்கிறாங்க. நியூசிலாந்து இந்திய மண்ணில் வந்துட்டு வின் பண்ணிட்டு போகிறாங்க. பிஜிடி டெஸ்ட் சீரிஸ் பும்ரா முதல் மேட்ச் வின் பண்ணி கொடுத்தாரு. அடுத்து அடுத்து நாலு மேட்ச் இவர் கேப்டன் பண்ணி சோழியை முடிச்சு விட்டாரு. பட் இந்த சூழலில் பும்ராவை மாடு மாதிரி வேலை வாங்கி அவரையும் வெளியே அனுப்பி விட்டாருன்னு வைங்களேன். முப்பது முப்பது ஓவர் ஒவ்வொரு டெஸ்ட்லையும் போட விட்டு நங்க பேத்துட்டாரு நுங்க பேத்துட்டாரு. இப்போ அவரும் ரூல்ட் அவுட்டாக ஐபிஎல்லே விளையாடுவாரா என்பது மிகப்பெரிய சந்தேகம். பட் இந்த சூழலில் நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க ப்ரோ, என்ன பிடுங்கிக்கிட்டு இருக்க ப்ரோ, தயவு செய்து நீ பேட்டிங்கில் ஃபோக்கஸ் பண்ணு, கேப்டன்சியில் ஃபோக்கஸ் பண்ணாத, பேட்டிங்கில் ஃபோக்கஸ் பண்ணு ப்ரோன்னு சக பிளேயர்கள் அனைவருமே hardik pandya அனைவருமே பிசிசிஐ மேலே பிசிசிஐயிடம் கம்ப்ளைண்ட் இவர் மேலே ரைஸ் பண்ணியிருக்காங்க. அவர் பேட்டிங்கில் அந்த ப்ரோவோ ப்ரோவை ஃபோக்கஸ் பண்ண சொல்லுங்கள், மற்றபடி வந்துட்டு கேப்டன்சி நான் பண்ணுறேன் அப்படின்னு தைரியமாக வந்துட்டு வில் பவரில் சொல்லியிருக்காருங்க hardik pandya. பட்டு இவர் இந்த அளவுக்கு வில் பவராக சொன்னார்னா இவர் ஏதாவது சாதிக்கணும் இல்லையா? இந்தியா இங்கிலாந்து முதல் ஓடிஐ மேட்ச், அதாவது பயிற்சி ஆட்டம் நடந்தது, வார்ம் அப் மேட்ச்சு. இந்த வார்ம் அப் மேட்ச்சில் ஏன்னா ஆடுகளம் கண்டிஷனை புரிஞ்சுக்கிறேன். ஏன்னா சுழல் பந்து வந்தாலே இவனுங்க சுற்றிறானுங்கன்னு வைங்களேன், இங்கிலாந்து பேட்ஸ்மேன்கள் ஒன்றுமே புரிய மாட்டேது. பட் அந்த பயிற்சி ஆட்டத்தில் முதல் பேட் பண்ணி இங்கிலாந்து ஃபிஃப்டி ஓவரில் முந்நூற்றி அஞ்சு ரன் அடிச்சிருந்தாங்க. இந்திய பேட்ஸ்மேன்கள் டப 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 டபன்னு சவுட்டு மணிக்கு அவுட்டு. இங்கிலாந்து பவுலர்ஸ் பிரிச்சு மேய ஐந்தாவது ஆர்டரில் இறங்கிய hardik pandya டமு டுமு டுமு டுமுன்னு அடிச்சு அறுபத்தஞ்சு பந்துலையும் ஐம்பத்தஞ்சு பந்துலையும் சதம் கன்வெர்ட் பண்ணார். கடைசி வரை டெய்லண்டர் பேட்ஸ்மேனை வச்சுங்க, அதாவது ஸ்ரேயஸ் ஐயரும் இவர் தான் செம்ம நாக் பண்ணாங்க. கடைசி ஆறு பந்தில் இருபது ரன் அடிக்க சூழல் சூழல் இருந்தது. அதுக்கப்புறம் கடைசி மூணு பந்தில் பன்னெண்டு ரன் அடிக்கும் சூழல் அமைந்தது. வேற லெவலில் பார்த்தீங்கன்னா அமைச்சு கொடுத்துட்டார் என்றே சொல்லாங்க. ரெண்டு பவுண்டரி ஒரு சிக்ஸர் தெல்லா ஃபினிஷ் பண்ணி கொடுத்தாரு.
அந்த மூணு பந்து மூலம் இவருக்கு முடி முடிசூடா மன்னன் அந்த கிங் பட்டம் கிடச்சிருக்கு என்றே சொல்லலாம். ரோஹித் சர்மாவே அக்ஸ் அக்செப்ட் பண்ணியிருக்காரு. ஒரு கேப்டன்னா will power இருக்கணும், செம்ம ஃபார்மில் இருக்கணும். hardik pandya அதற்கு தகுதியானவர். நான் வந்துட்டு விலகிக்கிறேன், பிளேயராக வந்துட்டு கன்டினியூ பண்ணுறேன். hardik பாண்டியாவே தலைவனாக இருக்கட்டும். ஓடிஐ சீரீஸ், அதாவது ஐசிசி சாம்பியன் தொடர்லேருந்து ஓடிஐ இங்கிலாந்துக்கு எதிரான ஓடிஐ சீரீஸ்லேருந்து அவரே முதல் மேட்ச்லேருந்து கேப்டன் பண்ணணும்னு சொல்லியிருக்காருங்க. இந்த சூழலில் முதல் ஓடிஐ வந்துட்டு நாக்பூரில் நாளைக்கு ஒன்றரை மணிக்கு நடைபெற உள்ளது. ரோஹித் சர்மாவுக்கு பதிலாக இவர் தான் hardik pandya தான் தலைவன் பொறுப்பில் செயல்பட போகிறார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. இது சரியான நகர்வு தானா? hardik pandya captain கேப்டன்ஷிப் பண்ணி அண்ட் ஐசிசி சாம்பியன் ட்ரோஃபி இந்த இங்கிலாந்துக்கு எதிரான ஓடிஐ சீரீஸ் வின் பண்ணி கொடுப்பாரா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறாங்க.